கேத்தரின் பூத் மிஷனரியின் வாழ்க்கை வரலாறு பற்றி பார்ப்போம். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் வீட்டை கெடுக்கும், மது நாட்டுக்கும் வீட்டிற்கும் கேடு. இந்த வாசகங்களை நாம் கேட்டிருக்கலாம் அல்லது பார்த்திருக்கலாம். தெரிந்து பலர் தவறு செய்வது போல் அநேகர் அறிந்தே இக்குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக காணப்படுகின்றனர். கேத்தரின் பூத் மக்கள் குடிப்பழக்கத்திற்கு அடிமைகளாக கிடந்ததைக் கண்டு மனம் வருந்தினார். அவர்களை மீட்டு சரியான வழிகாட்ட வாஞ்சை கொண்டார். 1829 முதல் 1890 வரை வாழ்ந்தார் கேத்தரின். ஆண்டவரின் கரம் தன்னோடு இருப்பதை உணர்ந்தார். குடி போதைக்கு எதிராக பல கைப்பிரதிகளை எழுதினார். மக்கள் வாழ்வை கண்டித்தார். மகிழ்ச்சியான வாழ்வை எடுத்துரைத்தார். 1855ஆம் வருடம் வில்லியம் பூத்துடன் தன் வாழ்வை இணைத்து கொண்டார். ஆண்டவரின் திட்டம் இத்தம்பதியினர் மூலம் அழுகிற நிறைவேற தொடங்கியது. பெண்களின் ஊழியம் என்ற புத்தகத்தை கேத்தரின் எழுதி வெளியிட்டார். இதில் ஊழியத்தில் பெண்கள் எவ்விதம் செயல்பட வேண்டும் என்பதையும் அதன் முக்கியத்துவத்தையும் உணர்த்தினார். இவரின் அனலுள்ள பிரசங்கத்தால் அநேக பெண் பிரசங்கியார்கள் எழும்பி தேசத்தை அசைத்தனர். கேத்தரின் ஓர் கருத்துள்ள ஸ்திரீயாகவும் நடைமுறை கிறிஸ்தவராகவும் ஜெபத்தில் சிறந்த ஆலோசகராகவும் செயல்பட்டார். சேனையின் தாயார் என்று அழைக்கப்பட்ட இவரால் இங்கிலாந்தில் விபச்சார தடுப்புச் சட்டம் கொண்டுவரப்பட்டது. இதனால் ஒழுக்கமுள்ள வாழ்வு வாழ மக்கள் தூண்டப்பட்டனர். முன்னேறிச் செல்லுங்கள், பரிசுத்த வாழ்வு வாழுங்கள், ஒருவரையொருவர் நேசியுங்கள் என்று உரைத்தார். இவரைப் போல் நாம் உலகத்திற்கு ஒளியாக பிரகாசிக்க என்னை மாற்றியருளும் என்று தேவனிடத்தில் ஒப்புக் கொடுப்போமாக. ஆமென்.